நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் மறுபடியும் செய்ய போகிற காரியங்கள் எது? யாருக்கு அது மறுபடியும் செய்யப்பட போகிறது? சிலர் நினைப்பாங்க, அந்த காரியம் என் வாழ்க்கையில மறுபடியும் வருமா? அந்த சமாதானம் எனக்கு மறுபடியும் வருமா? அந்த சுகம் எனக்கு மறுபடியும் வருமா? தேவனால் பயன்படுத்தப்பட்ட நாட்கள் எனக்கு மறுபடியும் வருமா? எந்த காரியங்களை மறுபடியும் அந்த நாள், மறுபடியும் அந்த அனுபவம், மறுபடியும் அந்த ஆசீர்வாதங்கள், மறுபடியும் அந்த ஊழியம், மறுபடியும் அந்த தொழில், எந்தெந்த காரியங்களில் கர்த்தர் உங்களுக்காக செயல்பட போகிறார் என்பதை இந்த நாட்களில் நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். கர்த்தர் கிருபை தருவாராக. யோசுவாவின் புத்தகம் ஏழாம் அதிகாரத்திலே ஒரு யுத்தம் நடைபெறுகிற செய்தியை நாம் கேட்கிறோம். ஒரு யுத்தம் நடைபெறுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தானை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது முதலாவது எதை சந்திக்கிறார்கள்? எரிகோவை சந்திக்கிறார்கள். இந்த எரிகோவிலே நடந்த சில காரியங்கள் ஆண்டவரை விசனப்படுத்துகிறது. எரிகோவில் நடந்த சில சம்பவங்கள் அவர்களை தவறான ஒரு மோட்டிவேஷன், தவறான ஒன்றை செய்வதற்கு வழிவகுக்கிறது. எரிகோவிலே நடந்த சில சம்பவங்கள் தோல்விக்கும் காரணமாய் மாறிற்று. தோல்விக்கு காரணமாய் மாறிற்று. அத அந்த பகுதியை விடுவோம். ஏழாம் அதிகாரத்திலே வரும் பொழுது நாலாவது வசனமும் ஐந்தாவது வசனத்தையும் பாருங்க. அப்படியே ஜனங்கள் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் அவ்விடத்திற்கு போனார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க. இது எந்த இடம்? ஆயி பட்டணம். முதல்ல இஸ்ரவேல் ஜனங்களின் தலைவனா, அப்போதைய தலைவனாகிய யோசுவா தலைவர்களில் சிலரை, வேவுகாரர்களில் சிலரை அனுப்பி இந்த பட்டணத்தினுடைய தரத்தை குறித்து அறிந்து கொள்ளுகிறார். கவனிங்க, போய் வந்தவர்கள் சொல்லுகிறாங்க, ச்சே, இது ஒரு சின்ன பட்டணம், இது ஒரு சின்ன பட்டணம், நம்ம எல்லாருமே போய் அவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேணாம், கொஞ்சம் பேர் மட்டும் போவோம் அப்படின்றாங்க. அதை நம்ம எத்தனாம் வசனத்துல பார்க்கணும்? ரெண்டாம் வசனமா மூன்றாம் வசனம் வாசிங்களேன்.
யோசுவாவினிடத்தில் திரும்பி வந்து,
ஆமா, போனவர்கள் யோசுவாவினிடத்தில் திரும்பி வந்து
அவனை நோக்கி, ஜனங்கள் எல்லாரும் போக வேண்டியதில்லை,
எல்லாரும் போக வேண்டியது இல்லை,
ஏறக்குறைய இரண்டாயிரம் மூவாயிரம் பேர் போய் ஆயியை முறிய அடிக்கலாம்,
போய் முறிய அடிக்கலாம்.
ஆ
எல்லா ஜனங்களையும் அங்கே போகும்படி வருத்தப்படுத்த வேண்டியதில்லை.
ஆ ஒரு ஆமீன் சொல்லுங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பெரிய பட்டணத்தை உருகுலைய பண்ணி வந்திருக்கிறாங்க. அதான் எரிகோ. அப்புறம் வருது, யானையை சந்திச்சாச்சு. இப்போ ஒரு ஆட்டுக்குட்டி வருது. யானையை தாண்டிட்டாங்க, பெரிய பிரச்சனையெல்லாம் தாண்டிட்டாங்க. இப்ப கண்ணுக்கு முன்னால் ஆயி பட்டணம். அது வந்து என்ன சொல்றது, ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி தான். அதான் என்ன சொல்றாங்க, எல்லாரையும் ரிஸ்க் எடுக்க பண்ணாதப்பா, நம்ம கொஞ்சம் பேர் போனா போதும், என்ன செய்து விடலாம், முறிய அடித்து விடலாம், முறிய அடித்து விடலாம். நீங்க நல்லா கவனிக்கணும். சாதாரணமா அவங்க பிரச்சனையை பார்த்த விதத்திற்கும் இந்த ஆயி பட்டணத்தை பார்த்த விதத்துக்கு ரொம்ப வித்தியாசம் உண்டு. யோர்தானுக்கு அக்கறையில் இருந்த நாட்களில் கானானை வேவு பார்க்க வந்த பனிரெண்டு பேரில் ரெண்டு பேராக இருக்கிற யோசுவாவும் காலேப்பும் சொல்லுகிறார்கள், நாம் அவைகளை வெற்றி கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனா பத்து பேர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல சுத்தமா முடியாதவங்க எல்லாம் பெருசு பெருசா இருக்காங்க. ஆனா பைபிள் சொல்லுது, அந்த யோசுவா சொல்லுகிற ஒரு வார்த்தையை நீங்க கவனிக்கணும், கர்த்தர் நம்மோடு இருந்தால். அந்த வேர்டு அங்க இருக்கும். பிரச்சனை பெருசுதான், எதிர்ப்பாளர்கள் அதிகம்தான், ரதங்கள் இருக்கிறது, அப்புறம் ராட்சதர்கள் இருக்கிறார்கள், அதெல்லாம் பெருசு இல்லை, அவர்களை ஜெயிக்கலாம் கர்த்தர் நம்மோடு இருந்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்ப இந்த இடத்துல யோசுவா சொல்லுகிற வார்த்தைக்கும் ரெண்டு மூன்று வசனங்கள், யோசுவா ஏழாம் அதிகார ரெண்டு மூன்று வசனங்களில் இந்த வேவுகாரர்கள் சொல்லுகிற வார்த்தைக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா யோசுவா அங்க சொல்லுகிறார், கர்த்தர் நம்மோடு இருந்தால் நம்ம என்ன செய்து விடலாம், அவர்களை துரத்தி விடலாம் அப்படின்ற. ஆனா இங்க இந்த வேவுகாரர்கள் சொல்லுகிறாங்க, அவர் இருக்கணும்னு அவசியமே இல்லை. அந்த வேர்டு இருக்கா இல்லையா? எந்த வேர்டு? ஆண்டவர் இருந்தால் வெற்றி கொள்ளலாம் இருக்கா? ஆண்டவர் நமக்கு காக யுத்தம் செய்தால் நமக்கு வெற்றி கிடைச்சிரும். ஏன்னா இவங்க மனநிலை என்ன, இந்த காரியத்துக்கெல்லாம் ஜெபமே தேவையில்லை, நம்மளே காலால அடிச்சுட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம மனசுக்குள்ள இது பெரிய ப்ராப்ளம், இது சின்ன ப்ராப்ளம். சிலர் சொல்லுவோம் இது சப்ப மேட்ரும்போம். பார்த்திருக்கீங்களா? இதுவா பெரிய பிரச்சனை பிரதர், இதுவா இது பரவாயில்ல.
ஆமீன். இந்த பிரச்சனைக்கு பாஸ்டரை கூப்பிட்டு உபவாசம் இருந்தாத்தே ஆகும். இந்த பிரச்சனையா இது நம்ம ஜெபம் பண்ணாலே ஆகும். இதுவா சப்ப மேட்ரு, இதுக்கு ஜெபமே வேண்டாம், போன்னு தூக்கி அந்த காதை பிடிச்சி அப்படி வெளியேறிஞ்சிட்டு வந்துடலாம். அவங்களுடைய பார்வையை நீங்க கவனிங்க. பிரச்சனைகளை தரம் பிரித்து பார்த்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆயி பட்டணத்தினுடைய பிரச்சனைகளை ஒரு பிரச்சனையாவே எடுக்கலையே. நீங்க நல்லா கவனிங்க. கானானை பார்த்த பொழுது கர்த்தர் கூட இருந்தா ஜெயிச்சிடலான்ட்டான். ஆனா இங்க சொல்றாங்க அதுக்கு அவசியமே இல்லை, நம்ம நாலு பேருமே போதும், நம்ம நாலு பேருமே போதும். நம்ம சில பிரச்சனைகளை வந்து நம்ம ரொம்ப அசால்ட்டா எடுக்கிறது தான் நம்ம செய்கிற ஒரு பெரிய ஆமென் தோத்துரம் தவறு என்பேன். இந்த இடத்துல அது தப்பு இல்லை, ஒண்ணுமே இல்லை தான். ஆனாலும் சிலர் அதை அப்படி நினைக்க கூடாது. அதை தான் நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். இவங்க பார்வையில அந்த பட்டணம் ஒண்ணும் கிடையாது, நம்ம ஜெயிச்சிடலாம். ஆனா அதே நேரத்துல இவர்கள் அவர்களுக்கு சொன்னது அவர்களால் இவர்களுக்கு நடக்குது. மூணாம் வசனத்துல சொல்லுகிறாங்க, நாம் அவர்களை முறியடித்து விடலாம். ஆனா நாலாம் வசனம் படிங்க. நாலாம் வசனம்.
அப்படியே ஜனங்களில் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் அவ்விடத்திற்கு போனார்கள்.
அவ்விடத்திற்கு போகிறாங்க.
ஆனாலும் அவர்கள் ஆயியின் மனுஷருக்கு முன்பாக முறிந்தோடினார்கள்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எப்ப மூணா ரெண்டு மூன்று வசனங்களில் இவர்கள் சொல்லுகிறார்கள் நாம் அவர்களை முறியடித்து விடலாம். ஆனா அஞ்சு ஆறு வசனங்கள் நாலு அஞ்சு வசனங்கள் சொல்லுகிறது, ஆமை இவர்கள் அவர்களை முறியடிப்பதற்கு பதிலாக அவர்கள் இவர்களை முறியடிக்கிறார்கள். இது முதல் பயணம், இது முதல் யுத்த களம். இப்ப என்ன பிரச்சனைன்னா, இது யோசுவாவினுடைய ஊழியத்துல ரெண்டாம் மூன்றாம் பிரச்சனையாக்கும். இப்ப நீங்க நல்லா கவனிங்க. சில ஆட்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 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 வண்டியில டிரைவரா புதுசா அப்பாயின்மெண்ட் பண்றாங்கன்னா அதிக கவனமா இருப்பாங்க. First trip, second trip, third trip எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? அதே மாதிரி இவர் ஊழிய பொறுப்பை எடுத்த பிறகு ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் யோர்தான், செகண்ட் ப்ராப்ளம் எரிகோ, இது தேர்ட் ப்ராப்ளம். அப்ப யோசுவாவுக்கு இது ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அட பாவி, ஊழியம் ஆரம்பிச்ச சில நாட்கள்லயே தோல்வி, குடும்ப வாழ்க்கையின் ஆரம்ப நாட்கள்லேயே தோல்வி, பிசினஸ் ஆரம்பிச்ச சில நாட்கள்லேயே தோல்வி. இப்ப தேவ சமூகத்திலே அவர் மனம் கலங்கி விடுகிறார். அல்லேலூயா.
தேவனுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் சில, நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடக்கும் சில பிரச்சனைகள் நம்மை மனம் அடிவாக்கி விடலாம். ஆனால் இந்த மாதத்திலே தம்முடைய மகன் மூலமாய் கர்த்தர் சொன்ன வார்த்தை, ஆமீன், அப்படிப்பட்டவைகளுக்கு மறுபடியும் ஒரு பயணத்தை தர விரும்புகிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. மறுபடியும். முதல் முறை பயணம் தோல்வி, முதல் முறை பயணம் வருத்தம், முதல் முறை பயணத்தில் நெருக்கம், முதல் முறை பயணத்தில் கஷ்டம், முதல் முறை பயணத்தில் அவமானம், முதல் முறை பயணத்தில் முறிந்தோடுதல், புறமுதுகை காட்டுதல். ஒருவேளை சில தோல்விகள் உங்களை பதட்டப்படுத்தி வைத்திருக்கலாம். ஒரு சில அங்கீகாரமின்மைகள் உங்களை பதட்டப்படுத்தி வைத்திருக்கலாம். ஆண்டவர் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த முதல் பயணத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்க வேண்டாம், மறுபடியும் ஒரு புறப்படுதலை உனக்கு கட்டளையிடப் போகிறேன் அப்படின்னா. Praise the Lord. Hallelujah. நான் சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. முதலாவது ஒரு புரட்டு புறப்படுதல் இருந்துச்சு, அசால்ட்டா. முதலாவது ஒரு புறப்படுதல் இருந்துச்சு. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது பிரதர், அந்த மனநிலையில புறப்பட்டாங்க. ஆனால் முதல் பயணம் தோல்வி, முதல் பயணம் தோல்வி, முதல் யாத்திரை தோல்வி, முதல் யுத்தக்களம் தோல்வி. அதனால சிலர் நினைக்கிறாங்க, நான் யுத்தத்துக்கே லாயக்கு இல்லை, நான் இதை செய்வதற்கே தகுதியானவன் அல்ல, நான் இதை செய்வதற்கே தகுதியானவன் அல்ல என்று உங்களை நீங்களே தகுதியற்றவர்களாய் நினைத்துக் கொள்ள வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தை சபைக்கு வருகிறது. மறுபடியும் ஒரு புறப்படுதலை, மறுபடியும் ஒரு பயணத்தை, மறுபடியும் ஒரு ஆரம்பத்தை குறிக்க போகிறேன்.